உண்ணாமல் வாழும் கலை. இந்த கலையின் மூலமாக நீங்கள் உங்களுடைய உணவை, அதாவது உண்ணுகிற உணவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா உணவை எடுத்துக்கொள்ளாமல் இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய ஒரு கலை. இந்த கலையில் வந்து பார்த்திங்கன்னா உடனே உணவை நிறுத்த முடியாது, படிப்படியாக உணவை நிறுத்த வேண்டும். அதற்கான பயிற்சி முறைகள் இந்த வகுப்பில் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த பயிற்சி முறைகளில் எந்த மருந்து மாத்திரைகளோ வந்து உங்களுக்கு கொடுக்கப்படாது. அல்ல மருந்துகளை உண்ணச் சொல்லியும் சொல்ல மாட்டோம், மாத்திரைகளை உண்ணச் சொல்லியும் சொல்ல மாட்டோம். நீங்கள் ஏதாவது மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டிருந்தால் அதை வந்து நிறுத்தவும் சொல்ல மாட்டோம். இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் பொழுது காலப்போக்கில் உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்து மாத்திரைக்கான தேவை இல்லாமல் போயிடும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அடைஞ்சிரும். எனவே இந்த வகுப்பில் இணைஞ்சு நீங்கள் எல்லாரும் பயன்பெறணும். இது நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த கலை தான். நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர் பெருமக்களும் நாள்பட்ட தவத்தில் இருந்து இந்த கலையை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி அவங்க ஜீவ சமாதி என்னும் ஒரு பேர் நிலைக்கு போனாங்க, முக்தி நிலைக்கு போனாங்க. அப்படிப்பட்ட ஒரு கலை தான். நம்ம வாழும் பொழுது இந்த கலையை சிறிது சிறிதாக பயிற்சி செய்து நம்முடைய வாழ்நாளினுடைய முடிவில் இந்த கலையினுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்தில் நம்மளால் வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழக்கூடிய நாட்கள் எல்லா நாட்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்நாள் வரையிலும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். இப்படிப்பட்ட ஒரு அரிய கலை தான் இந்த கலை. நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தியது. இன்று நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான வழிகாட்டுதல்கள் இல்லாமல் அது மறக்கப்பட்டுருச்சு. அதை திரும்பவும் நம்ம தோண்டி எடுத்து சிறிது சிறிதாக பயிற்சிகள் செய்து நம்மளுடைய உடல் தன்மையை மாற்ற போகிறோம். அவ்வளோதான். உங்களுடைய உடல் தன்மையை நீங்கள் மாற்றும் பொழுது அந்த கலைக்கு உங்களுடைய உடலானது மாறிக்கும். அந்த கலையை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய உடலும் ஒரு அழியாத உடலாக உருவெடுத்து உங்களுடைய ஆன்மாவை இந்த பிரபஞ்சத்தில் வாழ வைக்கும். இதில் மாணவர்கள் எல்லாமே இணைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அடுத்த பௌர்ணமி வருது இல்லைங்களா, வரக்கூடிய மார்ச் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியிலிருந்து முதல் நிலை வகுப்பு தொடங்கும். அதுவரை யாரெல்லாம் இணைய விரும்புகிறீங்களோ நீங்கள் இதில் இணைந்துக்கலாம். இந்த கலையில் வந்து விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இணையுங்க, விருப்பம் இல்லாதவங்க இந்த கலையில் இணைய வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தர்கள் பயன்படுத்திய கலை. எனவே இந்த கலையில் இணைந்து இந்த கலையை பயிற்சி செய்து நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து இந்த பிரபஞ்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் துவங்கி நடத்துங்கள். நன்றி.